Hi மக்களே, welcome to A to Z Chennai Realestate. ஒரு எண்பது ரூபா மதிப்புள்ள வீடு வெறும் எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு இந்த வீடு சேலுக்கு வந்திருக்குங்க. பில்டர் தரப்புலேருந்து கொஞ்சம் சீக்கிரம் விற்கணுன்றதுக்காக கொஞ்சம் ரேட்டு டிஸ்கவுண்ட் பண்ணியும் தராரு. பட் இன் நியர்பைலேயும் வந்து பார்த்திங்கன்னா விசாரிச்சதில் உங்களுக்கு வந்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபா இது வந்து ஒரு கம்மியான ப்ரைஸ் தாங்க. ஓரளவுக்கு ரீசனபிளோட கொஞ்சம் கம்மியாகவே இருக்குங்க. நல்லா அழகான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க, ஒரு ஃபிஃப்டி மீட்டர் வருங்க. மெயின் கேட்டு ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டைல்ஸ் வந்து பார்க்கிங் டைல் பண்ணி கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனு, எல்லா டேப் கனெக்ஷனும் உங்களுக்கு இங்கேயே கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் கார் பார்க்கிங். இங்கே ஒரு த்ரீ ஃபேஸ் இபியும் வாங்கி கொடுத்துருவாங்க. சவுத் பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து மெயின் டோர், அதுக்கு ஒரு சேஃப்டி கிரேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹாலு. ஹாலில் உங்களுக்கு வந்து அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லா அழகாகவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ஒரு பெட்ரூம், அதோட டோரும் நல்லா அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு லாஃப்ட் ப்ரொவிஷனோட இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து வந்தீங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட், பிவிசி டோர் போட்டு உங்களுக்கு வந்து டாய்லெட் இருக்குது. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் போட்டு கொடுத்துருவாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ ஹாலும் நல்ல ஒரு டீசென்ட் சைஸில் இருக்குங்க. இது இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்ல ஒரு அழகான ப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொஞ்சம் இங்கேயே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. அதில் வந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு common rest room, Indian closet போட்டு ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாயு மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்துன்ற சைஸில் ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனோட எல் டைப்பில் கவுண்டர் டாப் போட்டு உங்களுக்கு வந்து எஸ்எஸ்ல சிங்க்கு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாக ப்ரீமியமாக இருக்குங்க. இதில் ஒரு செட் பேக்கும் வந்துருக்குங்க. செட் பேக்கோட டோரு நல்லா அழகான ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோரு. இங்கே வந்து செட் பேக்கு, செட் பேக்லேயும் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து கிரில் போட்டு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அதுவும் என்ன ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். Thank you.